இந்த வருஷத்தோட உருளைக்கிழங்கு நடவு வந்து பண்ணியாச்சு. 15 பக்கெட்டில் வச்சுருக்கேன். ரெண்டு வகையான உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். ஒன்று வந்து சிவப்பு கலர் உருளைக்கிழங்கு, ஒன்று வந்து இந்த நார்மலான உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை என்ன பண்ணிட்டேன்னா, நிறைய சீடு பொட்டேட்டோ எனக்கு கிடச்சிருச்சு. அதனால வேஸ்ட் பண்ண வேண்டாம் மனசு வரல. அதனால வந்து நிறைய பக்கெட் வச்சுட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணலாம், பக்கெட் தான் இருக்கலன்னு சொல்லிட்டு. இதில் வந்து மண் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கெட்டில் ஃபுல்லாக நிறைக்காம பாதி தான் போட்டிருக்கேன். ஏன்னா பொட்டேட்டோ வளர வளர நம்ம மறுபடியும் மண் ஆட் பண்ணிகிட்டே வரலாம் அப்படிங்கிறக்காக வேண்டி. இந்த பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டேட்டோ வச்சிருக்கேன். இந்த பொட்டேட்டோ வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நடவு பண்ணுறதுக்குன்னே சீட் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கானிக் ஸ்டோரில் கிடைக்கும். இல்லைன்னா போன வருஷம் நடவு பண்ணவங்ககிட்ட யாராவது நம்ம வாங்கிக்கலாம். கடையில் இருக்கிற உருளைக்கிழங்கு வாங்கி வச்சா என்ன ஆகும்னா, வளராமல் இருக்கிறதுக்காக அதுக்கு ஒரு ஸ்ப்ரே அடிப்பாங்க. அந்த ஸ்ப்ரே அடிக்கிறதுனால அது வந்து வராது. ஒருவேளை தப்பி தவறி வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லி நட்டு வச்சிங்கனாலும் கிழங்கு அதில் நிறைய வைக்காது. அதனால சீடு பொட்டேட்டோன்னு சொல்லி ஆர்கானிக்காக உருளைக்கிழங்கு வாங்கினோம்னா அது நல்லா நல்லா அறுவடை கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த பக்கெட் ஒவ்வொரு பக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கை இப்படி செடி மேல் பக்கம் பார்த்த மாதிரி நட்டு வச்சிருக்கேன். அதுலேருந்து பாருங்க தளிர்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது. இதுலேருந்து பெருசாக பெருசாக நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன மண் கலவைனா, மண் கலவையை பற்றி நான் ஒரு ரீல்ஸ் போட்டிருப்பேன். அந்த மண் கலவை தான் போட்டிருக்கேன். சத்துன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து போன் மீல் கொடுத்துருக்கேன். அதாவது இது ரூட் வெஜிடபிள்ங்கிறதுனால ஃபாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிற போன் மீல் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அப்படி கொடுத்துருக்கேன். இனி செடி மேலே வளர வளர அடுத்த தடவை மண்ணை ஆட் பண்ணும்போது மறுபடியும் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்டே வந்தோம்னா இதுக்கு நிறைய கிழங்கு வைக்கும். நிறைய வேரில் வந்து கிழங்கு எல்லாம் வைக்கும். பாருங்க எவ்வளோ தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாத்துலேயும்.